இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தயாரிப்புகளை புறக்கணிப்போம் சூளுரைத்த மாணவர்கள்.
இஸ்ரேலினுடைய ப்ராடக்ட்டையும் அமெரிக்காவினுடைய ப்ராடக்ட்டையும் இஸ்ரேலுக்கெல்லாம் யார் ஆதரவு கொடுக்குறானோ அவன் நாட்டினுடைய ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குறதை தவிர்ப்போமா இன்ஷா அல்லாஹ்.
இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களை கண்டித்து சென்னை வண்டலூரில் உள்ள கிரெசன்ட் கல்லூரியின் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களிடையே சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொருளாளர் ஜெயினுலாப்தீன் என்பவர் இந்தியாவிற்கும் பாலஸ்தீனத்திற்கும் உள்ள தொடர்புகளை எடுத்து கூறினார். மேலும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உறுதுணையாக உள்ள அமெரிக்காவின் தயாரிப்புகளை புறக்கணிக்க கோரி அழைப்பு விடுத்தார். அதனை ஏற்று இனி அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் தயாரிப்புகள் எதனையும் வாங்க மாட்டோம் என்று மாணவர்களும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
பாலஸ்தீன் நிலத்துல யூதர்கள் திணிக்கப்படுவது மனித இனத்துக்கே கேவலமான ஒரு செயல்னு இந்த நாட்டினுடைய தந்தையா போற்றப்படுகிற மகாத்மா காந்தி சொல்றாரு. இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாரு? இது மாதிரி அவங்க கிட்ட போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி பாலஸ்தீனுக்கு நீங்க இஸ்ரேலுக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுங்க, இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாகிறதுக்கு நீங்க ஆதரவு கொடுங்கன்னு சொல்லும் போது பாலஸ்தீனிய நிலம் பாலஸ்தீனியர்களுக்கே சொந்தம். காந்தி அடிக்கடி மென்ஷன் பண்றது, தன்னுடைய இரு தோள்கள்ல இரு சிங்கங்கள் இருக்கு, முகமது அலியும் சௌகத் அலியும் இருக்காங்க. அந்த இரு சிங்கங்கள் இருக்கிற வரைக்கும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட முகமது அலியை தான் விழிப்புணர்வு பேச்சுக்காண்டி பாலஸ்தீன் மக்கள் அழைச்சாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் உடைய தொடர்பு மிக அதிகமா இருக்கு. இந்தியால பிரிட்டிஷ் ஆட்சி செய்யும் போது பாலஸ்தீன்லயும் பிரிட்டிஷ் தான் ஆட்சி செஞ்சுச்சு. இந்தியாவுக்காண்டி மட்டுமே முகமது அலியும் சௌகத் அலியும் போராடல, பிரிட்டிஷ்ல இருந்தும் நீங்க வெளியேறணும்னு சொல்லிட்டு போராடினாங்க. அந்த அளவுக்கு இந்திய மக்களினுடைய வீர் உணர்வு பாலஸ்தீன் மக்கள் மீது இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம கேண்டீன்ல ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அதை வாங்கி நம்ம வந்து கிழிச்சு போறோம்னா அதுவும் அந்த ஒரு ரூபா கூட அவனுக்கு தான் போக போகுது. இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேலினுடைய ப்ராடக்ட்டையும் அமெரிக்காவினுடைய ப்ராடக்ட்டையும் இஸ்ரேலுக்கெல்லாம் யார் ஆதரவு கொடுக்குறானோ அவன் நாட்டினுடைய ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குறதை தவிர்ப்போமா இன்ஷா அல்லாஹ்.
இந்த போராட்டத்தில் சாதி, மத இது போன்ற எந்த ஒரு பேதமின்றி அனைத்து தரப்பு மாணவர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.